வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான ஒரு மூணு டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாப்பிக்கு, பாஜகவிலிருந்து நீக்கப்பட்ட திருச்சி சூர்யா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் அவருடைய சமூக வலைதளத்தில் ஒரு ஆடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த ஆடியோ பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. அந்த ஆடியோவில் இயக்குனர் அமீர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் நாம் தமிழர் கட்சியுடைய முக்கியமான ஒரு நிர்வாகி சாட்டை துரைமுருகன்ட்ட பேசக்கூடிய ஒரு ஆடியோ. சாட்டை துரைமுருகனுக்கு ஆடியோ வந்து அனுப்பியிருக்காரு, அதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு திருச்சி சூர்யா அவர்கள். அந்த ஆடியோவில் ரொம்ப கதறி இருக்காரு அமீர். இது மாதிரி ஜாஃபர் சாதிக்னால வந்து படு கீழே வந்து போயிட்டேன், அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. சாட்டை துரைமுருகன் வந்து சமீபத்தில் ஒரு ஆஃபீஸை வந்து திறந்தார். அந்த ஆஃபீஸ் விழாவுக்கு வாழ்த்து சொல்கிற மாதிரி, இந்த ஆஃபீஸ் திறப்புக்கு வாழ்த்து சொல்கிற மாதிரி அமீர் வந்து பேசியிருந்தார். இது மாதிரி நான் வரணும் அப்படின்னு ஆசை, நான் வரது வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பிகள் சில பேருக்கு வந்து பிடிக்க மாட்டேது, என்னை வந்து விமர்சனம் வந்து பண்ணுறாங்க. ஏற்கனவே ஜாஃபர் சாதிக்னால பயங்கரமாக கீழே வந்து விழுந்துட்டேன், அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வந்து திமுகவுடைய கண்ட்ரோலில் இருக்கேன், திமுக வந்து எனக்கு வந்து அது பண்ணுது இது பண்ணுதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை. இந்த கேஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேஸு குறித்து கூட இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க இந்த ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் யாருக்கிட்டையும் போகல, நானாக விசாரணையை வந்து ஃபேஸ் பண்ணி தான் நான் அதிலிருந்து வெளியே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அமீர் வந்து பேசுகிறாரு. இப்போ டிபேட் என்ன தெரியுமா, இப்போது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் என்ன குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்கன்னா, சமீபத்தில் சாட்டை துரைமுருகனை வந்து காவல்துறை கைது பண்ணாங்க பார்த்தீங்களா, அப்போ சாட்டை துரைமுருகனுடைய ஃபோனை வந்து பறிமுதல் வந்து பண்ணிட்டாங்க, இன்னும் ஃபோனை வந்து கொடுக்கல. ஃபோனை கேட்கும்போது கோர்ட்டில் வந்து மனு போட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு காவல்துறை வந்து சொல்லுது. சாட்டை துரைமுருகனுடைய ஃபோனில் இருக்கக்கூடிய ஆடியோ எப்படி வந்து திருச்சி சூர்யா கைக்கு வந்து போணுச்சு? காவல்துறையுடைய கண்ட்ரோலில் சாட்டை துரைமுருகனுடைய ஃபோன் இருக்குது, அப்புறம் எப்படி அந்த ஃபோனில் இருக்கக்கூடிய ஆடியோ திருச்சி சூர்யா அவர்களுக்கு போய் திருச்சி சூர்யா அதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் அடுக்கடுக்காக கேள்விகள் எழுப்புறாங்க. இந்த ஒரு டிபேட்டை வந்து நம்ம பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடிகர் கார்த்தி இருக்கார் பார்த்தீங்களா, புரட்சி போராளி கார்த்தி இருக்கார்ல, அவர் வந்து சர்தார் டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து நடிக்கிறாரு. சென்னையில் தான் பிரசாத் ஸ்டுடியோவில் தான் ஷூட்டிங் வந்து நடந்துக்கு இருக்கு. அந்த ஷூட்டிங் வந்து ஒரு விபத்து வந்து நடந்திருக்கு. என்னன்னா, இருபது அடி உயரத்திலிருந்து ஒரு சண்டை பயிற்சியாளர் என்ன பண்ணியிருக்காருன்னா கீழே வந்து விழுந்துடுறாரு. சண்டை காட்சி வந்து படமாக்கப்படும் போது இருபது அடி உயரத்திலிருந்து ஒருத்தர் வந்து கீழே வந்து விழுந்துடுறாரு. அதில் வந்து அவருக்கு அடிபட்டு அவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு சோகமான ஒரு செய்தியை வந்து பார்க்க முடியுது. ஆல்ரெடியே இந்தியன் டூ படம் அந்த ஷூட்டிங் அப்போ கிரேன் வந்து விழுந்து மூணு பேர் வந்து இறந்து போனாங்க. அப்போ கூட பாதுகாப்பு வந்து குளறுபடி இருக்கா ஷூட்டிங்கில் அப்படின்னு சொல்லிட்டு கூட பயங்கரமான கேள்விகள்லாம் வந்துச்சு. இப்போது ஒரு சண்டை காட்சி படமாக்கப்படுது. அப்போ சண்டையாளர்களுக்கு ப்ராப்பரான எக்யூப்மெண்ட் இருக்கா, பாதுகாப்பு கவசம் இருக்கா, பாதுகாப்பு உடை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் உறுதிப்படுத்திட்டு தானே ஷூட்டிங் வந்து நடத்தணும். இருபது அடி உயரத்திலிருந்து கீழே விழுகிறாரு அப்படின்னா இங்கே பாதுகாப்பு ப்ரொடெக்ஷன் வந்து இல்லை அப்படிங்கிறதானே அர்த்தம் அப்படின்னு நிறைய பேர் சமூக வலைதளத்தில் கேள்விகள் எழுப்புறாங்க. இடையில கார்த்தி அவர்களுக்கு சில பேர் என்ன கேள்வி எழுப்புறாங்க தெரியுமா? குறிப்பாக பாஜகவினர் என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, நீட் தேர்வில் தோல்வி அடைந்ததன் காரணமாக அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் சில பேர் வந்து தவறான முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா நீட் தேர்வே வேண்டாம், நீட்டுனால மரணம் வந்து நடக்குது, நீட் தேர்வே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிக்கிறீங்களே. இப்போ உங்களுடைய ஷூட்டிங்கில் ஒரு சண்டையாளர் வந்து ஒரு ஃபைட்டர் வந்து கீழே விழுந்து இறந்து போயிட்டாரு, மரணம் நடந்திருக்கு. அப்போ சினிமாவே வேண்டாம், சினிமாவில் சண்டையே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது முடிவு எடுப்பீங்களா? இல்லை இந்த படமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரா பண்ணுவீங்களா? இல்லை இல்லை. இப்போ உங்களுக்கு வந்தால் இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கொஞ்சம் நாட்களுக்கு பிறகு மறுபடியும் ஷூட்டிங் வந்து நடக்கும். என்ன இது பெரிய முரண்பாடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் அடுக்கடுக்காக கேள்வி எழுப்புறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். இது வந்து ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சில பேர் இப்போ வந்து பை எலெக்ஷன் வந்துச்சு பார்த்தீங்களா, இந்தியாவில் மொத்தம் பதிமூணு தொகுதிகளில் தேர்தல் வந்து நடந்துச்சு. அதில் இண்டி கூட்டணி பத்து தொகுதிகளை வந்து ஜெயிச்சிட்டாங்களா. அதன் பிறகு சோசியல் மீடியாவில் ஒரு விவாதம், இண்டி கூட்டணியை சேர்ந்தவர்கள் மோடிக்கு எதிர்ப்பு அலை வந்து வீசிக்கிருக்கு, மோடிக்கு ஆதரவான அலை வந்து இப்போ இந்தியாவில் வந்து இல்லை, பிஜேபி அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு காலி அப்படிங்கிற மாதிரி இண்டி கூட்டணி பயங்கர குஷியில் வந்து இருக்காங்க. ஒரு விஷயத்தை வந்து சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். என்ன அப்படின்னா, உத்தரகாண்டில் மங்களூர் அப்படிங்கிற ஒரு இடம், அதாவது நம்ம கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மேங்களூர் கிடையாது, இது இன்னொரு ஊர், எம்ஏஎன் ஜிஎல்ஏயூஆர் மங்களூர் இல்லை மங்களாவூர் அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம வந்து சொல்லலாம். அப்படி ஒரு தொகுதி அங்கே வந்து பை எலெக்ஷன் வந்து நடந்திருக்கு. அந்த பை அந்த தொகுதியில் பிஜேபிக்கெல்லாம் சீனே கிடையாதுங்க, பிஜேபிக்கெல்லாம் வேலையே கிடையாது. அங்கே வந்து பகுஜன் சமாஜ் பார்ட்டி, காங்கிரஸ் இவங்களுடைய கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியை வந்து நம்ம சொல்லலாம். பகுஜன் சமாஜ் நாலு தேர்தலில் வந்து ஜெயிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அந்த தொகுதியில். காங்கிரஸ் ஜெயிப்பாங்க. இப்படி மாறி மாறி பகுஜன் சமாஜா இல்லை வந்து காங்கிரஸா அப்படிங்கிற ஒரு போட்டி தான் வந்து நடக்கும். இப்போ இந்த தேர்தலில் என்ன தெரியுமா நடந்திருக்கு? இன்னொரு விஷயம் சொல்கிறேன். அந்த தொகுதியில் இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? ஓட்டர்ஸ் எவ்வளோ தெரியுமா? டோட்டல் வாக்காளர்களில் அறுபதுலேருந்து எழுபது விழுக்காடு வாக்காளர்கள் இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த தொகுதியில் பிஜேபி செகண்ட் பிளேஸை வந்து பிடிச்சிருக்காங்க. பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் எவ்வளோ தெரியுமா ஓட்டு டிஃப்ரென்ஸு? வெறும் நானூற்றி இருபத்தி ரெண்டு வாக்குகள் தான் டிஃப்ரென்ஸு. அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளவு ஒரு க்ளோஸ் ஃபைட்டு அப்படிங்கிறத பாருங்க. இத்தனைக்கும் இஸ்லாமியர்கள் எழுபது விழுக்காடு இருக்கக்கூடிய ஒரு தொகுதி, ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி சொல்கிறேன், அறுபதுலேருந்து எழுபது விழுக்காடு இருக்கக்கூடிய தொகுதி. அந்த தொகுதியில் பிஜேபி முப்பத்தி ஏழு புள்ளி நான்கு விழுக்காடு வாக்குகளை வந்து வாங்குறாங்க, செகண்ட் பிளேஸை பிடிச்சிருக்காங்க. காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் வெறும் நானூற்றி இருபத்தி ரெண்டு வாக்குகள் தான் வந்து வித்தியாசம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பார்த்தீங்கன்னா பிஜேபி அங்கே இருபத்தி ஒரு விழுக்காடு வாக்குகளை தான் வாங்கியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருபது விழுக்காடு வாக்குகளை தான் வாங்கியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வெறும் ரெண்டு பர்சன்டேஜ் தான் பிஜேபிக்கு வந்து ஓட்டு கிடச்சிச்சு. ரெண்டாயிரத்தி ஏழுல வெறும் ஒரு பர்சன்டேஜ் வாக்கை தான் பிஜேபி வாங்கியிருந்தாங்க.
அப்போ பார்த்துக்கோங்க, ஒரு பதினஞ்சு வருஷத்தில் ஒரு பர்சன்டேஜ்லேருந்து இப்போ முப்பத்தி ஏழு பர்சன்டேஜாக பிஜேபி வளர்ந்துருக்கு. அப்போது இதை வச்செல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கிளியர் என்னென்னா, எங்கெங்கெல்லாம் பிஜேபி ஸ்ட்ராங்காக இருந்தாங்களோ அங்கெல்லாம் ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. பிஜேபி எங்கே ஸ்ட்ராங்கே இல்லையோ அங்கே ஒரு பெரிய ஒரு சக்தியாக வளர்ந்துருக்காங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஓகே, அதனால் மோடிக்கு வந்து அந்த பாப்புலாரிட்டி குறைஞ்சிருச்சு, மோடிக்கு எதிரான அலை வீசிக்கிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பிம்பம், ஒரு சின்ன ஒரு சரிவு தான். இதிலிருந்து ஈஸியாக பிஜேபினால் மீண்டு வர முடியும் அப்படிங்கிறதான் ஃபேக்டு. ஓகே, அடுத்து வரக்கூடிய அசம்பிளி தேர்தலெல்லாம் பிஜேபி ஒரு பெரிய கம்பேக் கொடுப்பாங்க, ஏன்னா ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. சின்ன நேற்று கூட யோகி வந்து சொல்லியிருந்தார் பார்த்தீங்களா, ஓவர் கான்ஃபிடென்ஸ்னால வந்து நம்ம வந்து அடிபட்டிருக்கோம், ஸோ ஓவர் கான்ஃபிடென்ஸ் வந்து இருக்கக்கூடாது, நம்ம தீவிரமான தேர்தல் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால இது மாதிரி சின்ன சின்ன அசால்ட்டுனால தான் பிஜேபி வந்து மெஜாரிட்டியை வாங்க முடியலே தவிர மோடிக்கு எதிரான அலையெல்லாம் இந்தியாவில் வீசலை அப்படிங்கிறது தான் கள நிலவரமாக இருக்குது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.